ஹாய், வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி கதை. ஒரு குளிர் பிரதேசத்தில் ஒரு 20 சிட்டுக்குருவிங்க ஒரே மரத்தில் ஒன்றா வாழ்ந்துட்டு வந்தது. அப்போது 20 சிட்டுக்குருவியும் ஒன்றா மீட்டிங் போட்டு, பனி வந்து அதிகமாக பெய்ய போகுது, அதனால் நம்ம இங்கே இருக்க முடியாது, நம்ம வந்து பக்கத்து நாட்டுக்கு பறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி மீட்டிங் போட்டு 19 குருவியும் ஓகே சொல்லிருச்சு. ஒரு குருவி மட்டும் அதிக பிரசங்கித்தனம் பண்ணிவிட்டு, இல்லை இல்லை நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் எனக்கு நல்லா இருக்குது, நீங்கள் வேணால் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிருச்சு. அதே மாதிரி அந்த 19 குருவியும் கிளம்பி கிளம்பி போயிடுச்சு. இந்த ஒரு குருவி மட்டும் மரத்து மேலேயே இருந்திருக்கு. பனி அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பனியில் வந்து அந்த குருவி வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இறுகி போய் பறக்க முடியாமல் மேலெல்லாம் பனி விழுந்து மரத்தில் வந்து பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே அந்த வழியே ஒரு பசுமாடு நடந்து போச்சு. பசுமாடு கரெக்டாக சாணி போடுது. அந்த சாணி வந்து இந்த குருவி மேலேயே விழுகுது. அப்போ அந்த குருவிக்கு வந்து சாணி விழுந்த உடனே சாணி சூடாக இருக்கும் இல்லையா, அந்த சூட்டை பார்த்துட்டு நல்லா இதமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சு. பாட்டு பாட ஆரம்பிச்சோடனே அந்த வழியே ஒரு பூனை வந்து என்னடா சிட்டுக்குருவி சத்தம் கேட்குதுன்னு சாணியை விலக்கி பார்க்கும்போது உள்ள குருவி இருந்தது. குருவியை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இந்த கதையில் என்னென்னா, நீங்கள் வந்து ஊரோட ஒத்து வாழணும். எல்லாரும் ஒரு டிசைட் பண்ணும்போது நீங்களும் அதை டிசைட் பண்ணிவிட்டு அந்த குருவி போயிருந்ததுன்னா அது பிழைச்சிருக்கும். இல்லைன்னா அந்த சாணியோட சூட்டில் இதமாக இருக்குன்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு அமைதியாக இருந்திருக்கணும். ஆனால் அது பாட்டு பாடி தன்னைத்தானே காட்டி கொடுத்து செத்தும் போயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஒரு இதமான சூடாக ஒரு இதமான சுகம் கிடைக்கும் போது நீங்கள் அமைதியாக இருக்கணும். அதை ஆரவாரமாக கொண்டாடக்கூடாது. இல்லைன்னா யாராவது வந்து உங்களை சாப்பிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா ஊரோட ஒத்து வாழணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.